ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். ஏப்ரல் 7 ஞாயிற்றுக்கிழமைக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் முழுவதும் எப்படி இருக்கும் இப்போ பார்க்கலாம். ஜோதிடம் ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று உங்களுக்கு சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை நீங்கள் எடுப்பீர்கள். தாய் வழியில் அனுசரித்து செல்வது நல்லது. குழந்தைகள் தொடர்பான சுபகாரிய எண்ணங்கள் இன்று உங்களுக்கு உண்டாகும். பங்குதாரர்களின் ஒத்துழைப்பு திருப்தியை ஏற்படுத்தும். நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் அதற்காக சமாளிப்பதற்கான சூழல் உங்களுக்கு உண்டாகும். உத்தியோகத்தில் முன்னேற்றமான வாய்ப்பு இன்று கிடைக்கும். இன்று உங்களுக்கு அமைதி நிறைந்த நாள். மூலம் நட்சத்திரம் தெளிவு பிறக்கும். பூராடம் நட்சத்திரம் திருப்திகரமான நாள் இன்று. உத்திராடம் நட்சத்திரம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அன்பர்களை, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.